இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி செய்து வந்த முதல் ராஜா யார் தெரியுமா? சவுல் இல்லை, தேவனே. தேவன்தான் இஸ்ரவேல் ஜனங்களின் முதல் ராஜா. முதல் மனிதன் படைக்கப்பட்டது முதல் தேவனுடைய ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த முதல் ராஜா தேவனே. இந்த ராஜா ஜனங்களின் மனதை புரிந்தவராக அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். சுற்றிலும் இருந்த நாடுகளின் ராஜாக்களும் குடிமக்களும் தேவனுடைய ஜனங்களை பார்த்து பயப்படும் அளவிற்கும் ஆச்சரியப்படும் அளவிற்கும் அவருடைய ஆட்சி இருந்தது. ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக வானம் மன்னாவை பொழிந்தது, கன்மலைகள் பிளந்து தண்ணீர் கொடுத்தது, சூரியன் நடுவானில் நின்றது, சமுத்திரம் பிளந்தும் ஓடுகின்ற நதி நின்றும் அவர்களுக்கு வழியை விட்டது. அவர்களை எதிர்த்து வந்த ராஜ்யங்களையும் ஜனங்களையும் வெற்றி பெற்றார்கள். இப்படியாக இந்த ஜனங்கள் தொட்டதெல்லாம் தேவன் ஜெயமாக விளங்க பண்ணினார். அவர்கள் சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு அனுகூலமாக மாற்றினார். அவர்கள் பிரவேசிக்கிற திசையெல்லாம் சமாதானத்தை கட்டளையிட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மற்ற தேசத்தவர்கள் பயப்படும் அளவிற்கு தேவன் அக்கினி ஸ்தம்பத்திலும் மேக ஸ்தம்பத்திலும் இருந்து அவர்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து அவர்களுக்கு நன்மை மாத்திரமே செய்து வந்தார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்களின் நன்மைக்காக போராடி வந்த ராஜாவைத்தான் எங்களுக்கு வேண்டாம் என்று சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் ஜனங்கள் முறையிட்டார்கள். தேவன் சாமுவேலை பார்த்து, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்றார். அவர்களைப் போலவே நம்மை பார்க்கிறவர்களும் ஆச்சரியப்படும் அளவிற்கு தேவனுடைய கரம் நம்மை இந்நாள் மட்டும் நடத்தி கொண்டு வருகிறதே. நாம் எதை விரும்புகிறோம்? தேவனுடைய ஆட்சியை விரும்புகிறோமா அல்லது சுய ஆட்சியை விரும்புகிறோமா? இந்த சிந்தனை நம்மை தேவனுடைய ஆட்சியின் கீழ் வழி நடத்தட்டும்.